நாட்டில் நிலவி வரும் சீரற்ற காலநிலை அதிகரித்து வரும் நிலையில் தற்பொழுது தென்கிழக்கில் பெரும் புயலாக மாறும் அபாயம் உள்ளதாக யாழ் பல்கலைக்கழக புவியியற்துறை விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். மேலும் யாழ்ப்பாணம் மற்றும் கிளிநொச்சி மாவட்டங்களுக்கு இன்று மாலை அல்லது இரவு மழை கிடைக்கத் தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், இலங்கைக்கு தென்கிழக்கே உருவாகிய காற்றழுத்த தாழ்வு நிலை தற்பொழுது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாற்றம் பெற்று வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து தற்பொழுது சியாமலாண்டுவாவுக்கு அண்மையில் மையம் கொண்டு காணப்படுகின்றது. இது நாளை மறுதினம் ஒரு புயலாக வலுப்பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. எனினும் இதனை நாளையே உறுதிப்படுத்த முடியும். இது மேலும் வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து எதிர்வரும் 1ஆம் தேதி அன்று இலங்கையை விட்டு நீங்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக நாடு முழுவதும் கனமழை தொடக்கம் மிக கனமழை பெறுவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றன எனவும் குறிப்பிட்டுள்ளார். குறிப்பாக கிழக்கு மாகாணத்தில் இன்று மிக கனமழை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றன. கிழக்கு மாகாணத்துக்கு கனமழை நாளை மறுதினம் வரை தொடர்வதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றன. கிழக்கு மாகாணத்திற்கு இன்றைய தினம் காற்றானது மணிக்கு 40 தொடக்கம் 60 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். தற்போதிலிருந்து அடுத்த 24 மணித்தியாலத்துக்கான திரட்டிய மழை வீழ்ச்சியாக அம்பாறை 200 மில்லிமீட்டர், மட்டக்களப்பு 175 மில்லிமீட்டர், திருகோணமலை 225 மில்லிமீட்டர், முல்லைத்தீவு 150 மில்லிமீட்டர், வவுனியா 175 மில்லிமீட்டர், மன்னார் 100 மில்லிமீட்டர் போன்ற அளவில் கிடைக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுவதாக குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் மற்றும் கிளிநொச்சி மாவட்டங்களுக்கு இன்று மாலை அல்லது இரவு மழை கிடைக்க தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நாடு முழுவதிலும் பல குளங்கள் வான்பாய தொடங்கியுள்ளன. ஆறுகள் அவற்றின் கொள்ளளவை தாண்டி பாய்கின்றன. பல இடங்களில் வெள்ளப்பெருக்கும் மண் சரிவுகளும் இடம்பெறுகின்றன. இந்த நிலைமை மேலும் 2 நாட்களுக்கு நீடிக்கும் வாய்ப்புள்ளது. வடக்கு மாகாணத்தின் மன்னார் மாவட்டத்தின் வெள்ள நிலைமைகளுக்கு காரணமாக அமைகின்ற மல்வத்து ஓயா அதிக வெள்ளளவோடு பாய்கின்றது. அதன் நீரேந்து பிரதேசம் அதிக மழையை பெற்று வருகிறது. ஆகவே மடுக்கரை, தம்பனை குஞ்சுக்குளம், எருவிட்டான் ராசமடு, அச்சங்குளம், நொச்சிக்குளம், மருதமடு, நீலமடு, ஜீவநகர், சாலம்பன், வெள்ளாளக்கட்டு, அருகங்குன்று, நாகாசெட்டி போன்ற இடங்களில் உள்ள மக்கள் எதிர்வரும் 30ஆம் தேதி வரை அவதானமாக இருப்பது அவசியம். அனுராதபுரத்திலும் வவுனியாவிலும் கனமழை கிடைத்து வருகிறது. பேராறு நீர்த்தேக்கத்தின் வான்கதவு திறந்துவிடப்பட்டுள்ளது. முல்லைத்தீவிலும் கனமழை கிடைத்து வருகின்றது. அதனால் வவுனியா முல்லைத்தீவு மாவட்டத்தின் குளங்களுக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளது. ஆகவே வவுனியா முல்லைத்தீவு மாவட்டங்களின் தாழ்நில பகுதிகளில் உள்ள மக்கள் எதிர்வரும் 30ஆம் தேதி வரை அவதானமாக இருப்பது அவசியம். கடந்த 24 மணித்தியாலத்தில் வடக்கில் யாழ்ப்பாணம் மற்றும் கிளிநொச்சி தவிர்த்து மற்ற கிழக்கு மாகாணங்கள் உள்ளிட்ட பல பகுதிகளிலும் மிக கனமழை கிடைத்துள்ளது. அத்துடன் நாட்டிலேயே அதிகமாக மட்டக்களப்பு உறுகாமம் பகுதியில் 302 மில்லிமீட்டர் மழை கிடைத்துள்ளது. தொடர்ச்சியாக மிக கனமழையும் மிக வேகமான காற்றும் எதிர்வரும் 30ஆம் தேதி வரை நிகழும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே மக்கள் இந்த நிலைமைகளை கருத்தில் கொண்டு போதுமான முன்னெச்சரிக்கைகள் மற்றும் தயார்படுத்தல்களை மேற்கொள்வதன் மூலம் அவர்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைக்க முடியும் என மக்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.